வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். இந்த பதிவு சப்போர்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், என் வாட்டுக்கு ஜாபர் சாதிக்கு வச்சு இது கடத்துவானுங்க. அப்போல்லாம் இளம் விதவை சொன்ன கனிமொழி இப்போல்லாம் இளம் விதவை இல்லையா? அந்த மாதிரி அதே அந்த டாஸ்மாக் சரக்கும் சரியில்லாத சப்ப சரக்குன்னு துரைமுருகனே சொல்கிறாரு, கன்ஃபர்ம் ஸ்டேட்மெண்ட்டு. இந்த மாதிரி லட்சணத்தில் கள்ளச்சாராயம் வேறு. அப்படி சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கும் போது எல்லாம் சொல்லும் போது மாயாவதியை பிஜேபி தான் இங்கே வர வச்சுருக்காங்க. ஏன்னா யூபியில் அடுத்தாப்புல சட்டசபைக்கு அவங்க சேர போகிறாங்க கூட்டணி. ஏன்னா இப்போ 30 டிக்கெட் தானே வந்திருக்கு எம்பி, அந்த மாதிரி ட்ரெண்டு மாறும். மாயாவதி வந்துட்டு போன போய் ஸ்டாலின் பார்க்குற அப்படி ஏன் முன்னாடியே பார்க்க வேண்டியது தானே? இந்த மாதிரி ஒரு ரிலவெண்ட்டு. அப்புறம் இது மாதிரி அண்ணாமலை சொன்ன அப்புறம் அந்த அருண்ன்ற ஏடிஜி போட்டோன்னே அவர் கொஞ்சம் சொல்கிறாரு, அது செய்யணும், முதல்லே செஞ்சுருக்கணும்னு சொல்கிறாரு அண்ணாமலை. சரி, அப்புறம் இந்த மாதிரி பட்டத்தில் சாரி குருவிக்க தான் குளிர்விக்க தான் ஆர்எஸ் பாரதிங்கிற நபர் இந்த மாதிரி அவதூறு பண்ணுறாரு. இந்த கலாச்சாரம் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் காரணமே அண்ணாமலை தான் அப்படின்ற மாதிரிலாம் சும்மா எதையாவது சொல்லி ஒரு திசை திருப்புறது. உடனே இவர் கேஸை போட்டார் ஆர்எஸ் பாரதி மேலே, அவதூறு டிஃபர்மேஷன் கேஸ் போட்டு விட்டார் அண்ணாமலை இன்றைக்கி. அதில் வர்ற 1 கோடி ரூபா பணத்தை வாங்கி அந்த போதைப் பொருட்களை பாதிக்கப்பட்டவருக்கு மறுவாழ்வு மையம் அமைத்து பராமரிக்கப்படும்னு சொல்லிட்டார் அண்ணாமலை. ஸோ ஆர்எஸ் பாரதி சின்ன பையன் 2 ஆண்டுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, நான் என்ன வேலை காட்டுறேன் போகிறேங்க, இந்த கேஸை லாஜிக்கல் எண்டு முடி கொண்டு போக போகிறேன் அப்படிங்கிறத அறுதிட்டு சொல்லிட்டார். திமுகவுக்கும் அந்த பலதரப்பட்ட கேஸ் இருக்கு இல்லையா, அது நீ விட மாட்டாங்க, சென்ட்ரலும் ஒரு வழி பண்ணிடுவாங்க ஒன்று. அடுத்தது இந்த இவர் ரிசர்வ் பேங்கில் ஒரு கடைநிலை ஊழியராக இருந்தார் அந்த காங்கிரஸ் செல்வ பெருந்தகை. அவர் என்ன சொல்லிட்டாரு, பிஜேபியில் ரவுடிகள்லாம் இருக்காங்கன்னு சொன்னோடனே மாறா அவரே ஒரு ரவுடி தான், குண்டாஸில் இருந்தது, உள்ளே போயிட்டு இருந்தார் ஜெயலலிதா அம்மா எல்லாம் சொல்லி சொன்னார். அப்போ ஆதாரம் இருக்கான்னு கேட்குற செல்வ பெருந்தகை. அவர் இன்னும் பல குற்றச்சாட்டு கொலை அதிலெல்லாம் சம்மந்தப்பட்டு ஸ்கிராப் எடுக்கிற இப்போ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு. கவர்மெண்ட் வேலையில் கடைநிலை ஊழியர்கள் வெளில வந்தவர் இந்த மாதிரி குட்டி குண்டாசு ரவுடிசம் எல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. கேஸ் இருக்கும், கேஸ் நம்பர்லாம் படிச்சுட்டார் நம்மளை. அவரும் இப்படி ஆர்எஸ் பாரதி மேலே அவதூறு வழக்கு போட்ட மாதிரி முடிஞ்சால் கோர்ட்டுக்கு போட்டோங்க பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு செல்வ மேலே. ஸோ இப்படி ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதாவது அவர் சொன்னதுனால தான் நான் சொன்னேன், அவர் உண்மையான ரவுடி தான், இந்த குண்டாசு இதெல்லாம் இருந்தவர் தான். இவர் லண்டன்லாம் சொத்து வாங்கி வச்சுருக்காரு. ஒரு கடநிலை ஊழியராக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்பிஐயில் ரிசர்வ் பேங்கில் இருந்தவர் இன்றைக்கி வந்து இப்படி பண்ணிருக்காரு. அந்த மாதிரி செல்வ பங்கை தாக்கிட்டார். முடிஞ்சால் போட்டோம் கோர்ட்டுக்கு அப்படின்ட்டார். அவருக்கு மாதிரி கோர்ட்டில் போடுவேன், நான் என்ன தலித்துகள் வன்கொடுமை சட்டத்தில் நான் அவதூறு பேசினார்னு சொல்லுவேன் அப்படி இப்படின்லாம் சொல்ல சொன்னார். மன்னிப்பு கேட்கணும், ஒன்றும் கேட்க முடியாது, நீ போய் பார்த்துக்கோ, உன்னோட லிஸ்ட்டு இதுதான், ஹிஸ்ட்ரி ஷீட்டு, இந்த ஐபிசி செக்ஷன் சொல்லிட்டார் ஒன்று. அடுத்து இப்போது 2 விதமாக பிரிஞ்சு கிடக்கு தொடர் தோல்வி பழனிசாமிக்கு.
அப்போ அந்த பழனிசாமிக்கு வந்து 6 பேர் தங்கமணி உட்பட ஒரு என்னத்த சொல்ல 6 பேர் போகிறாங்க. சேலத்தில் போய் பேசும்போது பன்னீர்செல்வம் சேர்த்துக்க சொல்லும்போது அதெல்லாம் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும், அந்த மாதிரி சேர்க்கறதுக்கு இல்லைன்ற மாதிரி இளைஞரில் போட்டு நான் இது பண்ண போகிறேன். அந்த லெவலில் தான் இருக்கார். யார் என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்கன்னு தெரில. ஒருங்கிணைக்கிறதுக்கு அவர் ரெடியாக இல்லை. அப்போ இனிமேல் வந்து இவர் தினகரனை வச்சு தான் ஆட்டம் காட்டணும் அண்ணாமலை. அது இப்போ அண்ணாமலை எடப்பாடி எதிர்க்கிற அப்படி யங்ஸ்டர்ஸ் ஓட்டெல்லாம் அந்த ஒரே சமூகன்றனால அண்ணாமலைக்கு தான் வரும். அப்புறம் வந்து அங்கேருந்து எடுத்தால் தான் அதில் ஒரு 50-50 இருக்குது. இந்த பக்கம் பிஜேபியோட வேணுங்கிற இது பர்சன்டேஜ் பிஜேபியிலும் இருக்குது, ஏடிஎம்கேயோட இருக்கணும்னு. அவர் இது வேண்டாம், மொத்தண்டே தொங்கிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் திராவிட கட்சிகள் இருந்தால் வளர முடியாதுன்றனால ஸ்டாண்ட் எடுத்தது. அவர் அதுக்கு மேலே ஒருங்கிணையாமல் இருக்கிறதுனால தான் திமுக இப்படி என்ன வேணால் பண்ணிவிட்டு அட்டகாசம் பண்ணிவிட்டு இப்படி வந்துருன்றதுக்கு அது எப்படி மணி கட்ட போகிறாங்க 26க்குன்னு பார்க்கணும். ஒன்றே ஒன்று, ஒருங்கிணைஞ்சு வந்து கூட்டணி இல்லாட்டியும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இந்த கட்சிகள் இருந்து ஒருத்தர் ஒருத்தர் வசப்படாமல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நின்று பண்ணால் தான் தோற்கடிக்க முடியும். ஏடிஎம்கே கூட்டணியோ பிஜேபி கூட்டணியோ ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டுக்கும் பொது எதிரி திமுக இது பண்ணும். அந்த ஒரு இடத்துல ஏடிஎம்கே குரூப் நின்னா பாஜக வேறு இடத்துல நிற்கும் போது இவங்க நிற்கக்கூடாது, அப்படி மாற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுங்கிறாங்க. இது இன்னும் நாளாகும் போது தெரியும். அதுக்கெல்லாம் திமுகவுக்கு எந்த அளவுக்கு அந்த கேஸெல்லாம் தூசி தட்டுறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பெனிஃபிட் எதிர்கட்சிக்கு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நன்றி.